Karthigai Deepam சீரியல்லேருந்து வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு என்ன ஸ்டோரி போய்கிட்டு இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு சவால் விடுறாரு. இந்த குடும்பத்தில் எப்படியாவது வந்து அம்மா ஆசைப்பட்ட மாதிரி இந்த குடும்பத்தை பிரிக்காமல் சொத்தையும் பிரிக்காமல் கூட்டு குடும்பமாக என்றைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா, ரியா, அதுக்கப்புறம் தீபா, இந்த மூணு மருமகளுமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஹஸ்பண்ட் கூட ரூமில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரியா, இந்த வீடு கண்டிப்பாக நமக்கு வேணும், இந்த வீட்டில் இருக்க சொத்து கண்டிப்பாக நமக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டோட மூத்த மருமகன் உனக்கு சொத்து இல்லைன்னு சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இந்த வீட்டை நம்ம வந்துட்டு என்னைக்கா இருந்தாலும் நம்ம பேரில் தான் வந்து எழுதணும். ஏன்னா நான் தான் வந்துட்டு மூத்த மருமகன், நீ தான் மூத்த பையன் அப்படிங்கிற மாதிரி இதை பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்ம தீபா, நீங்களும் சொத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியதானே சார் அப்படின்றாங்க. ஏன் தீபா மற்றவங்க மாதிரி நீனும் பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை சார், மூணு பசங்களுக்குமே அம்மா அத்தை வந்து சமமாக தான் பிரித்து கொடுப்பாங்க, ஒரு வேளை இப்படி பிரித்தாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தீபா, எனக்கு சொத்து இதெல்லாம் எனக்கு வேண்டாம், அப்பாவும் அம்மாவும் என் கூட இருந்தால் போதும், மற்றதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேங்க அப்படின்னு சொல்கிறாங்க கார்த்திகிட்ட. அப்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தீபாவுக்கு. ஸோ மூணு பேருமே மூணு முடிவில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த குடும்பம் பிரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கார்த்திக் அதிரடியாக ஒரு முடிவெடுக்கிறாரு. ஸோ கார்த்திக் பேரில் எல்லா சொத்தையும் எழுத போகிறேன் அப்படின்னு சொல்லி நாச்சியார் முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம கார்த்திக் பேரில் எழுதக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் அந்த கம்பெனிக்காக ஒரு தொழிலாளியாக எவ்வளோ உழைச்சிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அதே மாதிரி இவனையும் ஒரு மாதத்துக்கு அங்கே போய் வேலை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஏன் என்னால் முடியாதா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வந்துட்டு ஒரு காக்கி ஷர்ட்டு இந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கிளம்புறாரு. ஒரு தொழிலாளி மாதிரி அவர் வந்து கம்பெனிக்கு வந்து போகிறாரு ஒர்க் பார்க்குறதுக்காக. ஸோ இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு பாருங்கள், நான் வந்து 1 மந்த்துக்கு இந்த கம்பெனியில் நான் ஒரு ஸ்டாஃபாக வேலை பார்ப்பேன். ஆனால் இதுக்கு அப்புறம் இந்த 1 மந்த் நான் நல்லபடியாக வேலை பார்த்துட்டேன்னா இதுக்கப்புறமும் நீ சொத்தை பற்றி பேசவே கூடாது, இந்த டீலுக்கு ஓகேனா நான் வந்து வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனை ஒரு வேலைக்கார மாதிரி அந்த கம்பெனியில் பார்க்குறது இவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கார்த்திகை வந்துட்டு கம்பெனியில் வேலை செய்ய சொல்கிறாங்க. ஸோ கார்த்திக் வந்து சவால் விட்ட மாதிரியே ஜெயிச்சிருவாரா? கண்டிப்பாக ஜெயிப்பாருன்னு தான் நம்பிக்கை இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த குடும்பம் வந்து பிரியாமல் கார்த்திக்கும் தீபாவும் போராடிட்டு இருக்காங்க. என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் இந்த ரியா, இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி அவங்களுடைய லைஃபை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. இந்த ஆனந்துக்கும் ரியாவுக்கும் கண்டிப்பாக ஒரு முடிவு கட்டணும். ஏன்னா ரியாவுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு வெளியில் ரியாவை தேடிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவங்க கூட ரியாவை வந்து சேர்த்து வச்சுட்டாங்க ஆனந்துக்கிட்ட இருந்தே பிரித்து அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் நம்ம மீனாட்சி வந்து ஆனந்தை ஏற்றுப்பாங்களா, இல்லை அப்படின்னா இந்த வீட்டோட மருமகளாகவே காலம் பூரா ஆனந்த் கூட சேர்ந்து வாழாமல் இருந்துருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு